ஓம் சக்தி. நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூர் திடுமல் நகப்பாளையம் கிராமத்தைச் சார்ந்த கார்த்தி சித்ரா தம்பதிகள் திருமணமாகி 13 ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம கடும் தவத்திற்கு பிறகு நம்ம சேலத்து மகமாய் யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட 3 அமாவாசை கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுருக்காங்க. 3 அமாவாசை சாப்பிட்டு முடிச்சு அதுல இருந்து 2வது மாதமே அம்மா கருவை தக்க வச்சிருக்காங்க. ஒரு குழந்தைய கொடு வரமா கொடுன்னு கேட்டு வந்த தம்பதிகளுக்கு இரட்டை கருவாக அம்மா மனம் இறங்கி வரத்தை கொடுத்து இரட்டை கருவும் ஆண் வாரிசாக அம்மா அவங்க குடும்பத்துக்கு அள்ளி கொடுத்திருக்காங்க. 13 ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு நம்ம சேலத்து மகமாய் முன்ஜன்ம சாபப்பினை கர்ம பலன் அத்தனையும் வேறறுத்து இரட்டை கருவாக தக்க வச்சிருக்காங்க. இந்த குழந்தைகள் இருவருமே அங்கத்துல கழுபினி இல்லாம உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் எப்படி பேரும் புகழுமாக இருக்காங்களோ அதே போல கல்வியில சிறந்து அவங்க குடும்பத்தை கட்டி காத்து கரசத்துன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க.
சொல்லு சார்.
முத முத நம்ம கோயில் எப்படிப்பா தெரிஞ்சுக்கிட்டீங்க?
இன்ஸ்டாகிராமில் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேங்க.
சரிம்மா,
அப்புறம் யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சுட்டு வந்தோம்.
யூடியூப்பில் பார்த்து தெரிஞ்சு
யூடியூப்லையும் இன்ஸ்டாவிலையும் பார்த்துட்டு இவ்வளோ இப்போ 13 வருஷம் ஆயிடுச்சு, நம்ம போனால் கிடைக்குமா கிடைக்காதான்னு யோசிச்சுட்டே இருந்தீங்களா?
பார்த்து
இல்லை நாமளும் போகலாம், அந்த அம்மா நிச்சயமாக வரம் கொடுப்பாங்கன்னு நம்பிக்கையோட வந்தீங்களா?
கிடைக்கும் நம்பிக்கையில் தான் வந்தோம்.
நம்பிக்கையோடு தான் சாமி வந்தோம்.
சந்தோஷமா நம்பிக்கையோட வந்திருக்கீங்க. இதே போல 13 ஆண்டு காலம் நீங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு மனம் இறங்கி நீங்க எதிர்பார்க்காத வண்ணம் இரட்டை குழந்தையாக ஆண் வாரிசா கொடுத்துருக்காங்க. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
நீங்க அம்மாவை பத்தி என்னம்மா நினைக்கிறீங்க?
ரொம்ப அற்புதங்க சாமி. நாங்கள் 13 வருஷம் கோயில் ட்ரீட்மெண்ட்டுக்கு போனோம். போகாத கோயில் இல்லைங்க சாமி. எல்லா பக்கமும் போனோம். ஆனால் இங்கே வந்தது எங்களுக்கு பரவாயில்லைங்க. நல்ல வழி காட்டுச்சு அம்மா. நாங்கள் என்றைக்கும் மறக்க மாட்டோங்க சாமி.
சந்தோஷமா. நீங்க உயிருள்ள வரைக்கும் அம்மாவை மறக்காம இருந்தா அதுவே போதும், சரிங்களா?
மறக்க மாட்டோங்க சாமி நாங்கள்.
உங்களை பார்க்கின்ற தம்பதிகளுக்கும் நம்ம அம்மாவை தேடி வர தம்பதிகளுக்கும் இது உங்களை போலவே மழலை செல்வத்தை அள்ளி கொடுக்கும் நீங்களும் வேண்டிக்கங்க.
சரி.
நம்ம சேலத்து மகமாயோட பக்த கோடி பெருமக்களுக்கும் இவங்க குடும்பத்துக்கு அற்புதத்தையும் அதிசயம் மனமிறங்கி அம்மா வரம் கொடுத்தது போல நம்பிக்கையோடு தேடி வந்து கும்பப்படில் பிரசாதம் சாப்பிடுகின்ற அத்தனை தம்பதிகளுக்கும் சேலத்து மகமாயி மனமிறங்கி வரம் கொடுக்குன்னு நான் நித்த நித்தம் பிரார்த்தனை செய்கிறேன். ஓம் சக்தி பராசக்தி.
Salem Samayapuram தேவி கருமாரி வெங்கல தேரில் காட்சி தரும் துணையே மகமாயி அம்மா நேரில் வாரா மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா அம்மா நேரில் வாரா, மக்கள் குறைகள் எல்லாம் தீர்க்க போறா. salem samayapuram தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும் துணை நீயே மகமாயி.
அப்படியே கொட்டுங்கண்ணா. கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க அப்படியே.
கொடுத்துருங்க, காணிக்கெல்லாம் இறங்கணும்.
ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, காலம் எல்லாம் காத்தருள்வாய், கஷ்டம் எல்லாம் போக்கிடுவாய் அம்மா எங்கள் ஈஸ்வரியே, குங்கும காரியம்மா, வேப்பிலை மாரியம்மா, அம்மா எங்கள் ஈஸ்வரியே, காரியம்மா, வேப்பிலை மாரியம்மா, salem samayapuram தேவி கருமாரி, வெங்கல தேரில் காட்சி தரும்
மேலே அள்ளி போடுங்க. போதும். ஒப்படைச்சேன்னு தொட்டு கும்பிடுங்க. காணிக்க ஒப்படைச்சிட்டேன்னு சொல்லி கொடுத்தாங்க. குழந்தைக்கு பிடிச்சிக்க அந்த குழந்தை படுக்க வைங்க. அந்த குழந்தை படுக்க வைங்கம்மா. விடுங்க. தொட்டு கும்பிடுங்க. காணிக்க ஒப்படைச்சிட்டேன்னு தொட்டு கும்பிடுங்க.